நான் ரட்சிக்கப்பட்டு பல வருஷங்கள் ஆயிடுச்சு. இல்லைன்னா நான் பிறந்து வளர்ந்ததே ஒரு கிறிஸ்துவ குடும்பத்தில் தான். இயேசுநாதர் அற்புதம் செய்கிறார் அப்படின்னு பல செய்திகளை நான் கேட்டிருக்கேன். ஆனால் என் வாழ்க்கையில் குறிப்பிட்ட பிரச்சனைகள் இல்லைன்னா குறிப்பிட்ட விஷயங்களில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் போயிட்டுருக்கு, ஏன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற கேள்வியோடு இருக்கிறவங்களுக்கு தான் இன்றைய மெசேஜை நாங்கள் வெளியிடுறோம். இது arisenshine.in இணையதளத்தோட யூடியூப் சேனல். நான் உங்கள் கர்த்தருக்குள்ள அன்பான சகோதரன். வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போய் அந்த பதிலை பார்ப்போம். வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொன்னது மாதிரி குறிப்பிட்ட விஷயங்களுக்காக இல்லைன்னா குறிப்பிட்ட காரியங்களுக்காக நான் பல நாட்களாக, பல மாதங்களாக, பல வருஷங்களாக நான் ஜெபிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க நம்மில் நிறைய பேர் இருக்காங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணோம்னா நிறைய காரியங்கள் அதுக்கு பின்னாடி இருக்கலாம். ஆனால் ஒரு கட்டத்தில் நமக்கு மன சோர்வாகி அந்த பிரச்சனைகளோடவே நம்ம வாழ்ந்து பழகிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருது. இதே சம்பவம், இதே மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டை நம்ம பைபிளில் பார்க்க முடியுது. ஸோ அந்த இன்சிடெண்ட்டோட நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்மளுடைய பிரச்சனைகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அதுக்கு யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை நம்ம வாசிக்க வேண்டி இருக்கு. படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதிஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். இந்த யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் ஸ்டார்டிங்லேருந்தே இந்த சம்பவம் ஆரம்பிக்குது. இந்த சம்பவம் எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்ச விஷயம்தான். என்னன்னா, பெதஸ்தா குளத்துல 38 வருஷமா ஒரு வியாதிஸ்தன் படுத்துட்டு இருக்காரு. அவரால் எழும்பி நிற்க முடியாது, நடக்க முடியாது. அவரால் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு போகிறதுக்கு வேறு யாராவதுடைய உதவி தேவைப்படுது. இது ஒரு நாள் இரண்டு நாள் கிடையாது, சில மாதங்கள் கிடையாது, பல ஆண்டுகளாக, அதாவது 38 வருஷமா இதே சூழ்நிலை தான் நிலவிக்கிட்டு இருக்கு. இயேசு அவனை வெகு காலமாய் இந்த பிரச்சனையில இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுக்க, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? இது எந்த மாதிரி ஒரு கேள்வி பாருங்க. அவனுடைய பிரச்சனையை ஆண்டவர் அறிந்து தான் இந்த கேள்வியை கேட்கிறாரு. ஏன்னா அவனுடைய மனநிலை எந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கத்தான் வந்து இயேசு அந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்கிறாரு. இன்று நம்மிடத்திலும் ஆண்டவர் கேட்கிற கேள்வி என்னன்னா, உன் பிரச்சனைகளிலிருந்து நீ விடுபட விரும்புகிறாயா அப்படின்னு தான் கேட்கிறாரு. அன்பார்ச்சுனேட்லி அதே 38 வருஷம் வியாதிஸ்தனாக இருந்த மனுஷன் சொல்ற பதிலை பாருங்க. அதற்கு வியாதிஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை, நான் போகிறதற்கு முன்னே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் அப்படின்னு சொல்லி அவனுடைய பிரச்சனைகளை பெருசா சொல்றதை நம்ம பார்க்க முடியுது. இதே மாதிரி தான் தேவ சமூகத்துல நம்ம வரும் பொழுதும் நம்ம ஜெபிக்கிற நேரத்துல நிறைய பிரச்சனைகளை நம்ம அடுக்கிக்கிட்டே போறோமே தவிர ஆண்டவர் கேட்கிற அந்த கேள்விக்கான பதிலை நம்ம சொல்லலை. இந்த குளத்துடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி, அதாவது இந்த பெதஸ்தா குளத்துடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த குளத்துல ஒரு தேவதூதன் வந்து அப்பப்போ கலக்கிறதாகவும், அந்த கலக்கிற நேரத்தில் அந்த குளத்துல முதல் முறையாக யார் இறங்குறாங்களோ அவங்களுக்கு எந்த மாதிரி வியாதியாக இருந்தாலும் அது சுகமாகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அங்கே இருந்துக்கிட்டு இருக்கு. அதை வந்து நம்ம 4வது வசனத்தில் நம்ம பார்க்க முடியுது. ஸோ அந்த நம்பிக்கையோட தான் 38 வருஷமாக இந்த மனுஷன் அங்கே இருக்கிறாரு. ஆனால் அவருடைய பிரச்சனை என்னன்னா, இந்த காரியங்கள் எல்லாவற்றையுமே அவர் பார்த்துருக்காரு, இந்த சம்பவங்கள் எல்லாமே அவருக்கு தெரியும். வியாதிஸ்தர் குணமாகி போனதை பார்த்துருக்காரு, வியாதிஸ்தர் எந்த மாதிரி வியாதியோட வந்து படுத்தாங்கன்னு அவருக்கு தெரியும், எல்லாமே தெரியும். இன்னும் சொல்ல போனால் தேவதூதனையும் அவர் பார்த்துருக்காரு. ஆனால் அவருக்கு தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சரியான ஒரு விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியல. இதற்கு காரணமாக அவர் சொல்கிறது என்னன்னா, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இந்த அனுபவம் நம்மளுக்கும் இருக்கு இல்லையா? யோசிச்சு பாருங்க. நிறைய நேரங்களில் நம்ம முன்னாடியே வந்து நமக்கு பின்னாடி ரட்சிக்கப்பட்டவங்க, இல்லைன்னா நமக்கு அப்புறமா ஆண்டவரை தெரிஞ்சுக்கிட்டவங்க பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் பெற்றுக்கொண்டதாக சாட்சி சொல்லும்போது, இல்லைன்னா நம்ம கிட்ட சொல்லும்போது பர்சனலாக நமக்குள்ள இருக்கிற ஒரு கேள்வி என்னன்னா, இவங்களுக்கெல்லாம் இவ்வளோ கிடைக்கும்போது எனக்கு ஏன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு கேட்குறோம். அதே நேரத்தில் நமக்கெல்லாம் யார் ஜெபிக்கிறா, இல்லைன்னா நமக்கெல்லாம் யார் உதவுறா அப்படிங்கிற ஒரு தப்பான கருத்தும் நம்ம மனசில் பதியுது. நிறைய பேர்கிட்ட நம்ம பேசி முடிக்கும்போது எனக்காக ஜெபிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஜெபம், அதாவது நம்ம அவங்களுக்காக ஜெபிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் அவங்களுடைய விஷயங்களுக்காக அவங்க ஜெபிக்கிறது ரொம்பவே கம்மியாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் ஜெபிக்கிறத விட அவங்க பிரச்சனைகளை அடுக்கிறது தான் பெரிய ஒரு வேலையாக அவங்க ஜெபத்தில் வச்சுருப்பாங்க. ஜெபிச்சிங்களா, இந்த விஷயத்துக்காக ஜெபிச்சிங்களா அப்படின்னு கேட்கும்போது மற்றவங்களோட கம்பேர் பண்ணி அவங்க ஜெபிப்பாங்க. எப்படின்னா, இவங்க வீடு கட்டிட்டாங்க, இவங்க கார் வாங்கிட்டாங்க, இவங்க வண்டி வாங்கிட்டாங்க, இல்லைன்னா இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு, ஆனால் எனக்கு வரலை, எனக்கு கிடைக்கல, இவங்கள மாதிரி எனக்கு கொடுங்க, அவங்கள மாதிரி கொடுங்க அப்படின்னு கம்பேர் பண்ணி ஜெபிக்கிற மாதிரி தான் இருக்குது. பாருங்க, இந்த மனுஷனும் அப்படி தான் சொல்கிறாரு, என்னை கொண்டு போய் விடுகிறதற்கு யாரும் இல்லை அப்படின்னா எனக்கு வேற யாராவது உதவி செய்யணும், நானா அந்த ட்ரை பண்ண மாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஸோ ஆண்டவரிடத்துல நம்ம அற்புதம் வாங்குறதுக்கு, இல்லைன்னா வந்து ஒரு அதிசயமான காரியத்தை ஆண்டவரிடத்துல பெற்றுக்கொள்கிறதுக்கு முந்தி போகிறவர்களாக இருக்க வேண்டும். நம்ம முதல்ல அதுக்கு முதல் ஸ்டெப்பை எடுத்து வச்சா தான் ஆண்டவரும் கிரியை செய்வார். சில நேரங்களில் நம்ம அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறதுக்கு தயங்குறோம். வேற யாராவது நமக்கு கைத்தாங்க கொடுத்து நடத்துவாங்களா, இல்லை என்னால் நடக்க முடியாது, என்னால் இந்த காரியத்தை செய்ய முடியாது, நான் ஜெபிச்செல்லாம் நடக்குமா, இல்லைன்னா நான் இந்த ஊழியத்தை செய்ய முடியுமா, எனக்கு முடியாது, எனக்கு கால் சரியில்லை, எனக்கு இது சரியில்லை, அது சரியில்லை, எனக்கு பேச்சு வராது, இப்படின்னு நிறைய காரியங்கள் நமக்கு இல்லாத காரியங்களை தான் சொல்கிறோமே தவிர நமக்கு முன்பாக இருக்கிற விடுதலை தருகிற ஒரு நல்ல காரியம் உள்ள இருக்குங்கிறத நம்ம பல நேரங்களில் கண் முன்பாக பார்த்தும் நாம் அதை ரியலைஸ் பண்ணாமல் நடக்கிறோம். இதில் ஒரு பெரிய ஒரு பரிதாபமான விஷயம் என்னன்னா, சுகமாக்குற கர்த்தர் இயேசுவே நேராக வந்து அந்த மனுஷனை பார்த்து உனக்கு சுகமாக மனசுண்டா அப்படின்னு கேட்கும்போது அவன் அப்பவும் ஆமாம் ஆண்டவரே என்னை சுகமாக்கும்னு அந்த வார்த்தை வராம எனக்கு யாருமே உதவி செய்யலைங்கிற அந்த பரிதாப நிலையைத்தான் எதிர்பார்க்கிறான். அதாவது எனக்கு யாராவது உதவி செஞ்சிருந்தா நான் சுகம் அடைஞ்சு போயிருப்பேன், என்னை எல்லாம் வந்து இப்படி யாரும் விசாரிக்க வேண்டிய தேவை வந்திருக்காது அப்படின்னு தான் சொல்ல வரான். பிரச்சனைகளில் மாட்டி தவிக்கிற நேரத்தில் ஆண்டவர் அனுப்பக்கூடிய பலருக்கும் நம்ம சொல்லுகிற பதில் இதுதான். நம்ம இருக்கிற விஷயத்தை இருக்கிற மாதிரி சொல்லாமல், என்ன தேவையோ அதை சொல்லாமல், தேவையில்லாத காரியங்கள் எல்லாம் உள்ளே கொண்டு வந்து நம்ம ஜெபிக்கிற நேரத்தில் தான் பல நேரம் ஜெபிக்கிறோம். அதனால தான் சில நேரங்களில் நமக்கு சரியான அற்புதங்கள் கிடைக்காம போகுது. ஆனாலும் அந்த மனுஷனுடைய தேவையை அறிஞ்ச ஆண்டவர் அதற்கு மேலே அவனை பேச விடாம, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட, இங்கே படுத்தது நீ போதும், எந்திரிச்சு நட அப்படின்னு ஒரு பெரிய ஒரு அதிசயத்தை செய்கிறார். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலையும் ஆண்டவர் நம்மளுடைய குறைவுகள், நம்மளுடைய ஜெப குறைவுகள், நம்மளுடைய நம்ம செய்த காரியங்களை எல்லாம் எண்ணி பார்க்காம இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய அதிசயத்தை செய்யத்தான் ஆண்டவர் விரும்புகிறாரு. நீ பல ஆண்டுகளாக இந்த பிரச்சனையில கஷ்டப்படுகிற, இந்த சிக்கல்ல கஷ்டப்படுற அப்படின்னு அவர் அறிந்து, அவர் உன்னுடைய தேவையை அறிந்து உன்னிடத்துல வர்றதுக்கு அவர் விரும்புகிறார். ஆனால் உன்னிடத்துல அவர் வரும்போது நீ உன்னுடைய காரியங்களை தெளிவாக சொல்லுவாயா அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ நம்மளே தெளிவாக சொல்லாட்டியும் கூட இதுக்கு மேலேயும் இவனை ஜெபிக்கிறதுக்கு நம்ம இவனை பேச விடுறதை விட இவருக்கு சுகம் கொடுக்கறதா நல்லது அப்படின்னு ஆண்டவரே நம்மளோட மனம் இருங்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஸோ தேவனுடைய கரங்களில் நம்மளை முழுமையாக ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில் வாங்க, எங்கள் பிரச்சனைகளில் நீங்கள் தலையிட்டு அதுலேருந்து ஒரு விடுதலை தாங்க. மற்றவர்களுக்கு கிடைத்த அந்த குளத்தை போல அல்லனா அந்த தேவதூதனுக்காக காத்திருந்த நாட்களை மாற்றி ஆண்டவரே நீரே டைரக்டா இறங்கி வந்து எனக்கு ஒரு அதிசயத்தை கொடுங்க, அதிசயத்தை செய்யுங்க அப்படின்னு நம்ம இன்னைக்கு ஜெபிப்போம். கர்த்தர் நம்ம வாழ்க்கையில பெரிய அதிசயங்களை செய்ய காத்திருக்கிறார். நம்ம எண்ணி முடியாத அற்புதங்களை செய்ய கர்த்தர் காத்திருக்கிறார். ஆனால் அதற்கு நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டியதா இருக்கிறது. சம்பவத்துக்கு பின் வசனங்களை நம்ம வாசிச்சுட்டு வரும்போது நிறைய பேர் இந்த காரியத்தை பார்த்து அதிசயப்படுறதாகவும், சிலருக்கு அந்த சம்பவம் பிடிக்கல. அதாவது கூட இருந்த பலரும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதை உன்னை இந்த மாதிரி ஓய்வு நாளில் படுக்கை எடுத்துட்டு நடக்கிறியே, இது வந்து சரியானதா அப்படின்னு சொல்லி அவனுக்கு கேள்விகளை எழுப்புறதையும் பார்க்க முடியுது. இன்னும் சொல்ல போனா அவனுக்கு சுகம் கொடுத்தது ஆண்டவர் தான் கூட அவனுக்கு தெளிவில்லாத நிலைமை இருந்த போதும் அந்த காரியங்கள் அவனுக்கு அற்புதமாய் வந்து சேர்ந்தது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஸோ தேவன் குறிக்கப்பட்ட நேரத்துல, குறிக்கப்பட்ட காலத்துல ஆண்டவர் நமக்கு அந்த சுகத்தை தர, இல்லைன்னா அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுதலை தர ஆண்டவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அதை நம்ம விசுவாசித்து நம்பி இருப்போமாக. நம்மளுடைய நம்பிக்கை விசுவாசத்தை இழந்து போகாமல் தொடர்ந்து தேவ சமூகத்தில் காத்திருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை இன்று முதல் நமக்கு செய்யட்டும்.